வணக்கம் மக்களே, மையத்து உறுப்பினர்களே. என்று புதிதாக மதுரையில் வந்து ஒரு ஒரு குடோன், அதாவது பொருட் அதாவது Myv three பொருட்களை வந்து வைக்கிறதுக்கு உண்டான பொருட்களை வைக்கிறதுக்கான ஒரு HUB வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதில் கலந்து கொண்ட மக்களுக்கு தான் தெரியும் இந்த Myv three அருமை. ஸோ பக்கத்தில் இருந்தவங்க போயிருப்பீங்க. போனவங்க கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்தது எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தான் தெரியும். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் மதுரையில் இருந்த திறப்பு விழாவுக்கு யார் யார் போனீங்களோ அவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்தது உங்களுடைய அந்த திறப்பு விழா பற்றிய அழைப்பிதழ்கள் எப்படி இருந்துச்சு, எப்படி போச்சு, அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நானும் அதை தெரிஞ்சுப்பேன். இன்னும் நாலு நாலில் ஒன்று பண்ணியாச்சு, நாளைக்கு இருக்குது. அடுத்து மூ மூணாந்தேதி, அடுத்து நாலாந்தேதி, அடுத்து தெலுங்கானா ஒன்று வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஒன் பை ஒன்னாக வந்து Myv three வந்து எப்படி எவ்வளோ டெவலப் பண்ணணுமோ அதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு என்ன வசதி பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து இப்போ எதனால் அது பண்ணுறாங்க, போக்குவரத்து வசதி வந்து க வந்து கம்மி, அதாவது உடனே ப்ராடக்டை வந்து உடனே கொடுக்கணும் மக்களுக்கு, எந்த எந்த இடையூறும் இல்லாமல் போகணும். அதுக்காகவும் ப்ளஸ் உங்களுக்கு வந்து நேரம் மிச்சமாகுது. ப்ளஸ் இதில் வந்து செலவுகளும் கம்மியாகும். ஸோ அந்த செலவு செலவை கம்மி ஏன்படுத்துகிறாங்க. செலவு கம்மிப்படுத்தினா நம்ம மக்களுக்கு வேறு ஏதாவது வழியில் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு இதாக கூட பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன் பயன்படுத்தி நீங்கள் அடுத்து ஓப்பன் பண்ணுற திருநெல்வேலி அங்கே கூட நீங்கள் போகலாம். பக்கத்தில் இருக்க திருநெல்வேலியில் இருக்கிறவங்களும் பார்த்துட்டு தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். Myv three உறுப்பினர்களே, தயவுசெய்து பக்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் அனைவரும் போங்க, போய் பாருங்கள், என்ன நடக்குது, என்ன பண்ணுறாங்க எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து அதாவது ஒவ்வொரு நம்ம நம்ம வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி சில நபர்கள் வந்து பக்கத்துலேயே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, எப்படி இருக்கானப்பா இவன், என்னப்பா இவனை என்னத்தை சொல்லி இவனை எப்படி இப்போ இது பண்ண வைக்கிறது அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தன் வந்து ஒவ்வொரு வார்த்தை வயிறு எரியும் அவனுக்கெல்லாம். ஏன் இவன் இப்படி இருக்கானே, நல்லா இருக்கானே, உட்காந்த இடத்துலையும் சம்பாதிக்கிறானே, நம்ம உட்காந்த இடத்துலையும் சம்பாதிக்கல, ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், பார்ட் டைம் ஜாப்பாக கூட பண்ணிகிட்ருக்காங்க சிலவங்க. ஏதோ ஒரு வேலை, நம்ம குடும்பம் ஏதாவது ஒரு வழியில் ஒரு படி எடுத்து முன்னேற முடியாதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு தான் நம்ம வந்து இந்த மையத்தீரில் எல்லாருமே ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இது வந்து நமக்கு வந்து ஒரு படி ஏறு ஏறுனா நம்ம குடும்பம் ஒரு ஒரு படி ஏறிடும். ஏறுனா நமக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அடுத்த ஜென்ரேஷனும் கொஞ்சம் நல்லா வந்துடும். ஸோ இதை ப முழுமையாக பயன்படுத்துங்க. தயவுசெய்து மைத்தூர் இருப்பவங்களே, இப்போ ஓப்பன் பண்ணுற திறப்பு விழாவுக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிங்கன்னா உங்களோட Myv three எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து பயன்படுத்துங்க. நன்றி. தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இது வரைக்கும் யூடியூப்பில் வந்து வருமானம் பண்ணுறாங்க, இவ்வளோ லட்சம் சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோ லட்சம் சம்பாதிக்கிறான்னு வாயால் கேட்டிருக்கேன். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நானும் ஒரு வருமானம் பண்ணுவேன். இந்த வருமானத்தை நான் என்ன பண்ணணும்னு நான் யோசித்து வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக அந்த வருமானத்தை நான் எப்படி யூஸ் பண்ணணும், என்ன வழியில் யூஸ் பண்ணணும் நான் அப்படின்னு நான் யோசித்து வச்சுருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எந்த வழியிலையா நான் உதவி பண்ணுவேன். நன்றி.